இன்று 5/6/2024 புதன்கிழமை சென்னையிலிருந்து பெருமதிப்பிற்குரிய குருநாதன் லட்சுமி அம்மாள் தம்பதியினரின் மூத்த மகனாகிய பெருமதிப்பிற்குரிய துரைராஜ் ஐயா அவர்களுக்கு 81வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் அவரது அன்பு மனைவி மல்லிகா துரைராஜ் அவர்கள் கணவரின் தாய் தந்தையரை வணங்கி நேசத்துடனும் பாசத்துடனும் குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குகிறார். துரைராஜ் ஐயா அவர்களுக்கு நமது இல்லத்தின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானந்தேன்ற தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்க புகழ வேண்டும், எடுத்து காக்க ஆள வேண்டும். உணவு காக்க உனது பெயர் நினைவு தாயே எழுதவே. சர்க்கரையும் தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பெருமதிப்பிற்குரிய துரைராஜ் ஐயா அவர்கள் இன்னும் பல நூறு ஆண்டுகள் ஆயுள் பெற்று தன் சந்ததியோடு இன்புற்று வாழ, இதேபோல் இன்னும் நிறைய நற்காரியங்கள் செய்வதற்கு ஆண்டவர் அவரை நீண்ட ஆயுளும் பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் பெற்று திகழ எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு இந்த நன்கொடை கிடைப்பதற்கு எப்பவும் உறுதுணையாக இருக்கும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கும் நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்லிட்டு தான் சாப்பிடுங்க.
Parvati.
Thank you sir, thank you.